பராசக்தி
ஓம் சக்தி.
பராசக்தி.
பக்த கோடி பொதுமக்கள் அம்பாளை நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த நேரத்திலே அம்மனை மனதார வணங்கிக் கொள்ளுங்கள்.
ஆமாம்.
ஏன்னு கேட்டா,
ஆ
ஊஞ்சலிலே பிள்ளைகளை அமர்த்தி பெற்றவள் தாளாட்டுவாள்.
ஆமாம்.
எல்லா ஊர்லயும் ஊஞ்சல் பண்ண முடியுமான்னா முடியாது.
முடியாது.
ஆண்டாண்டு அதுவும் தொடர்ந்து நடத்த முடியுமான்னா முடியாத ஒரு காரியம்.
ஆமாம்.
நீங்கள் பிறந்த இந்த மண்ணிலே அம்பாள் மாரியம்மன் மட்டும் கிடையாது, காளிகாதேவியும் இருவரும் இரண்டு சக்தியும் ஒன்றிணைந்து ஆனந்த ஊஞ்சல் ஆடுகின்றார்.
ஆஹா. ஆ ஆமாம். ஆஹா.
இந்த நேரத்தில் மனதார அம்பாளை பிரார்த்தனை பண்ணீங்க.
ஆமாம்.
தாயே பராசக்தி, உன்னுடைய மகிமையினாலே, உன்னுடைய கருணையினாலே, உன்னுடைய அருளினாலே எங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் இருக்க வேண்டும்.
ஆஹா. ஆ ஆமாம். ஆஹா.
வசதி படைச்சவங்களா இருந்தா நிறைய செய்யலாம், வசதி கம்மியா இருக்கிறவங்களா இருந்தா இந்த மாதிரி அம்மனுக்கு ஊஞ்சல் வாங்கிக்கிறேன்னு வேண்டிங்க.
ஆமாம். கம்மியாக செய்யலாம். ஆமாம்.
அம்மனுடைய ஊஞ்சல் புத்திர பாக்கியம் இல்லாதவங்க தான் வாங்கி வைக்கணுமா, இல்லை யார் வேணாலும் வாங்கி வைக்கலாமான்னு கேட்டால் யார் வேணாலும் வாங்கி வைக்கலாம்.
ஊஞ்சல் வாங்கி வைக்கிறது வேணும். ஆ ஆமாம்.
அவங்களுடைய பரம்பரையிலே அவங்களுடைய வம்சத்திலே குழந்தை இல்லை என்ற குறையில்லாமல் பார்த்துக் கொள்வாள் அம்பாள்.
ஆமாம்.
ஏன்னா இந்த ஊஞ்சல் தான் காலாகாலத்தில் நினைச்சு வைக்கிறது.
ஆமாம்.
ஒரு கோவில்ல ஒரு சிலை செய்யறாங்க, ஒரு கோவில் கட்டாங்கன்னா ஏன் எல்லா மக்களும் அதுல பணம் கொடுக்குறாங்க, எல்லாரும் பொருள் கொடுக்குறாங்க, எல்லாரும் உழைப்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னா காலத்துக்கும் அழியாமல் இருப்பது அது.
ஆமாம். ஆ ஆஹா. ஆ ஆமாம்.
நமக்கு பிறகு நம்முடைய சந்ததிகள், நம்முடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லாம் கண்டுகளிப்பது.
ஆமாம்.
அதனாலே அம்பாளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
ஆ ஆஹா.
ஆராரோ ஆரீரோ
ஆ
ஆரீரோ ஆராரோ ஆரீரோ ஆரீரோ அம்மா உனக்கு ஆரீரோ.
தாயே.
சின்ன வினை ரம்பைகளும் கீதம் பாடு கஜகர்ண வித்தைகளாம் காளியம்மா உன் கையில் திரிசூலமாடே.
தாயே.
அண்ணனடை ரம்பையர்கள் ஆடப்பாட அம்மா அஞ்சு தலை நாகத்தின் மேல் அமர்ந்திட்ட அழகு முத்து மாரி.
தாயே.
உடுக்கையுடன் கைதாளம் முரசு பம்பை உன்னதமாய் நாதஸ்வரம் அம்மா உனக்கு முத்து ஊதே.
தாயே.
தொடுத்த சரம் ரம்பைகளா தொடுத்த சரம் ரம்பைகளாம் தோம் தோம் என்று முழங்கு அடுத்து விளையாட வந்த அன்னை முத்து மாரி.
தாயே.
இந்த குச்சிப்பாளையம் எல்லையிலே மக்களுடைய குறைகள் எல்லாம் தீர்த்திடவே என் ஆயி மக மாரியாலும் அன்னை மகா காளியாலும் ஆனந்த ஊஞ்சலாடு.
தாயே.
அம்மானுக்கு பிள்ளை எல்லாம் ஒன்று கூடி
தாயே.
பிள்ளை எல்லாம் ஒன்று கூடி பெற்றவளை தாளாட்டே உன் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மாகாளி மகமாரியை தாளாட்டே.
தாயே.
ஆனந்த ஊஞ்சலாட என் அன்னை அவள் கண்ணுறங்கு. அம்மா உனக்கு சிங்கார ஊஞ்சலாட செங்காளி அம்மா நீ உறங்கு.
தாயே.
ஆராரோ அம்மா உனக்கு ஆரிராரோ ஆரிராரோ எல்லாம் மணிக்கு அம்மம்மா ஆரிராரோ
ஆரிராரோ
ஏலம்மா ஏலோ உன்னை தாளாட்டே அம்மா உறங்க செய்ய உறங்க செய்ய எங்கள் தாயாரோ காளியம்மா கண்ணூரங்கு
ஆரிராரோ ஏலம்மா ஏலோ.
ஆலாட்டே அம்மா உன்னை உறங்க செய்ய உறங்க செய்ய அழகு முத்து மாரி அம்மம்மா நீ உறங்கு.
ஆரிராரோ ஏலம்மா ஏலோ.
உனக்கு அபிஷேக அம்மா உனக்கு பூசை செய்து பூசை செய்து ஆனந்தம்மா அம்மா உன்னை தாளாட்டு.
ஆரிராரோ எலம்மையலோ.
அம்மாவுக்கு வெறும் ஊஞ்சல் மட்டும் அன்னைக்கு, தாயாருக்கு வேற என்ன நடந்தது?
ஆ, என்ன?
தீமிதி திருவிழா.
ஆமாம்.
தீமிதி திருவிழா என்று அம்மனுக்கு ஊஞ்சல் தாளாட்டு என்று அபிஷேக பூசையிட்டு தாயார் எப்படி அலங்காரம் பண்ணிருக்காங்க?
ஆஹா. ஆமாம். ஆ, எப்படி அலங்காரம்?
உனக்கு பட்டு பூடவை கட்டி பக்குவமாய் அலங்கரித்து, அம்மா பட்டு புடவை கட்டி பக்குவமாய் அலங்கரித்து, செந்தூர பட்டுடுத்தி என் செங்காலியை அலங்கரித்து, அம்மா உனக்கு நீல வர்ண சேலை கட்டி நிரந்தரியை அலங்கரித்து, பச்சை நீல பட்டுடுத்தி பாங்காய் அலங்கரித்து, உனக்கு நெற்றியில பொட்டுமிட்டு நீண்டதொரு பூ முடித்து, அம்மா குங்குமத்தில் பொட்டுமிட்டு கூந்தலிலே பூ முடித்து, உனக்கு முத்தாள முக்குத்தியும் முத்துமாக மாரியர்க்கு ரத்தின வளையல்களா பத்ரகாளி உந்தனுக்கு, அம்மா கெட்டி கொலுசு மது கட்டழகி உந்தனுக்கு, பட்டாடை பலவாழங்க பத்தினியால் ஊஞ்சலாட, ஆயிரங்க ஆயிரங்க ஆயிரங்காரோ ஆயிரங்க ஆயிரங்காரோ தள்ளாட தள்ளாட ஊஞ்சலும் ஆடிட, தாயார் உறங்கிட ஊஞ்சலும் ஆடிட, மாறி உறங்கிட ஊஞ்சலும் ஆடிட, செடித்திட ஊஞ்சலும் ஆடிட.
ஆரிரோ ஏலம்மா ஏலோ.
அபிஷேகம் பூசை செய்து தாயாருக்கு பட்டு புடவை கட்டி பாங்காய் அலங்கரித்து அன்னை உமையவளை வேற என்னென்ன ஆபரணம் போட்டிருக்காங்க?
ஆமாம். ஆ, என்ன ஆபரணம்?
அங்கமெல்லாம் பொன்னாலே ஆபரணம் பூட்டி வைத்து அட்டிகையும் ஒட்டியானோ அன்னை மகமாரியர்க்கு. அட்டிகையும் ஒட்டியானோ அன்னை மகமாரியர்க்கு. உன் கழுத்திலே காசு மாலை. ஒரு ஆறரை டைம் தரேன், அப்புறம் ஆறு உட்காருண்ணா. இது பக்தியான நேரம், இப்ப காமெடி பண்ணக்கூடாது. காமெடி பண்ற நேரம் இருக்கு, ஒரு பத்து நிமிஷம் இருக்கு. கழுத்திலே காசு மாலை காளி திரிசூலியர்க்கு. ஆரிரங் ஆரிரங் ஆரிரங்காரோ தொல்லாட தொல்லாட ஊஞ்சலும் ஆடிட, காளி கண்ணூரங்க ஊஞ்சலும் ஆடிட, எங்க அன்னை முத்தும் மாறி ஊஞ்சலில் ஆடிட, இந்த குச்சிப்பாளையத்தில் ஊஞ்சலும் ஆடிட, குறையெல்லாம் தீர்ந்திட ஊஞ்சலும் ஆடிட, அன்னை உமையவள் ஊஞ்சலில் ஆடிட, ஆகி மகம் மாறி ஊஞ்சலில் ஆடிட.
ஆரிரோ ஏலம்மா ஏலோ.
அம்மனுக்கு எப்படிப்பட்ட ஊஞ்சல்?
ஆ, எப்படிப்பட்ட ஊஞ்சல்?
ஊஞ்சல்னா சாதாரண ஊஞ்சலா?
எப்படிப்பட்ட ஊஞ்சல்?
பச்சையில் உப்பை வெட்டி பால்வடிய தொட்டில் கட்டி, உனக்கு பச்சையில் உப்பை வெட்டி பால்வடிய தொட்டில் கட்டி, கற்பூரே அம்மா உனக்கு பலகை பாச்சி பலகை பாச்சி கணமதுரே தாயாருக்கு வடங்கள் பூட்டி
ஆரிரோ ஏலமாயரோ.
பச்சை எடுப்பை வெட்டி பால்வடிய தொட்டு கட்டி கற்பூர பலகை பாய்ச்சி கணமதுர வடங்கள் பூட்டி ஆடுகிறார் அம்மா ஆடுகிறார் ஆனந்த ஊஞ்சலில் ஆடுகிறார்.
ஆமாம். ஆஹா. ஆமாம்.
ஆடுகிறார் அம்மா ஆடுகிறார் ஆனந்த ஊஞ்சலில் ஆடுகின்றாள். அம்மாவுடைய ஊஞ்சலுக்கு காவலாக யாரெல்லாம் வராங்க தெரியுமா?
ஆறாறுல வருவது.
சித்தி விநாயகர் சிங்கார வேலனோ, சித்தி விநாயகர் சிங்கார வேலனோ, கோவிந்த பெருமாளும் குட்டி ஆண்டவனோ, பரதேசி அப்பனும் பாவாடை ராயனோ, எல்லை பீடாரியும் ஐயனாரப்பனோ, வீரபத்திரனோ விளையாடி வந்திட எம் முத்து மகம் மாறி காளியின் ஊஞ்சலிலோ அத்தனை தெய்வமும் மொத்தமாதாகவே ஆனந்த ஊஞ்சலில் அணிமே தள்ளிட அல்லாட அல்லாட ஆடிட தாயார் உறங்கிட ஊஞ்சலும் ஆடிட ஆறாரோ ஆரிரோ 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 ஆரிராரோ ஆறாரோ ஆரிரோ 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 ஆரிராரோ.
ஆரிரோ ஏலமாயரோ.
அப்படிப்பட்ட அம்மன் ஆனந்த ஊஞ்சலாட நாகதேவி நாகதேவதைகள் தாயாருக்கு படமெடுத்து விளையாட இதோ.
ஆஹா. ஆமாம். ஆ. ஆமாம்.